அருமையான பேங்கிள். தன்னை சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சில்க் த்ரெட்டு தெரியல பின்னல் பேங்கிள்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நல்லா ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடியது தான். அதுக்கு நான் வந்து சில்க் த்ரெட் 2 கலர்ஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் க்ளூ எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒட்டுறதுக்கு ஸ்டோன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பேங்கிள்ஸு, நம்ம பிளாஸ்டிக் பேங்கிள்ஸு எந்த பேங்கிள் வேணால் பேஸாக எடுத்துக்கலாங்க. இது வந்து உங்களுக்கு ஆரி ஒர்க் பண்ணுற த்ரெட்டு தான். இது ஆப்ஷனல் தான். அப்படி இல்லைன்னா நார்மல் த்ரெட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் இந்த பேங்கிள்ஸில் இந்த த்ரெட்டை வச்சு தான் நான் ஃபுல்லாக சுற்ற போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பேட் எடுத்துக்கலாங்க. பேடில் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். இந்த பேடில் வந்து நீங்கள் சில்க் த்ரெட்டை வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இதில் சில்க் த்ரெட்டை எடுத்துகிட்டு ஒரு 30 டைம்ஸு அப்படியே அகெயின் அண்ட் அகெயின் ஒரு 30 டைம்ஸ் வந்து சுற்றிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 30 டைம் சுற்றணும் பாருங்கள். அப்படி சுற்றி எடுத்து கட் பண்ணிவிட்டு இங்கே வந்து க்ளூ போட்டு அப்படியே ஒட்டிடலாம். எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதை ஒட்டிட்டேன். இப்போது இதில் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இதை நம்ம எப்பவும் போல் அழகாக ஒட்டிட்டு வந்துடலாம். என்னோடய க்ளூவோட மூடி வந்து அது உள்ளே மாட்டிக்கிச்சுங்க, வரலை. அதனால தான் இப்படி பண்ணுறேன். அப்படியே ஒட்டிட்டு கொஞ்ச நேரம் இப்படி பிடிச்சிருந்திங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடும். ட்ரை ஆனத பிறகு நம்ம சுற்ற ஆரம்பிக்கலாம். அது கொஞ்ச நேரம் ட்ரை ஆகிறதுக்குள்ள கொஞ்சம் நேரம் ஆகுங்க. அப்படியே இங்கே எல்லாமே வந்து க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே இந்த ஃப்ரண்ட்டில் எப்போ பிடிச்சிருக்கோங்களோ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அது வரைக்கும் வச்சு நல்லா டைட்டாக அப்படியே சுற்ற வேண்டியது தான். அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி சுற்றுங்க. நான் கொஞ்சம் பாதி முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம இதை ரெடி பண்ணிட்டோன்னா போதும், மடமடன்னு சுற்றி எடுத்துடலாம்.
இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஒயர் எடுத்துகிட்டு வந்து நம்ம சுற்றிக்கலாம். சுற்றுறது இப்படி தாங்க சுற்றணும். ஏதாவது ஒரு அட்டையோ இல்லை பேடு எது இருக்குதோ அந்த மாதிரி வச்சு நீங்கள் சுற்றுறது தான் ஈஸியாக இருக்கும். அப்படியே சுற்றிட்டு காமிக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா 50 டைம்ஸ் சுற்றிருக்கேங்க. இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு க்ளூ போட்டு ஒட்டிக்கலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு, க்ளூ போட்டு ஒட்டிடலாம். இந்த மாதிரி தட்டையாக ஒட்டினீங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து அதிகமாக கிடைக்கும், அதாவது நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ பாருங்கள், முடிக்கிற ஸ்டேஜ் வந்தாச்சு. நல்லா திக்காக இழுத்து டைட்டாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு இங்கே க்ளூ தடவி ஒட்டிடலாம். நல்லா டைட்டாக ஒட்டிடணும், ஃபினிஷிங் நல்லா இருக்கணும், அப்போ தான் நல்லா பார்க்குறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே இதை வந்து ஃபினிஷ் பண்ணி நம்ம சுற்றி எடுத்துட்டோம். இது இருக்கட்டும். இந்த மாதிரி 2-வே ஸ்டிக்கர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒட்டிட்டு இதில் வந்து நம்ம அப்படியே பின்னலாக தான் பின்ன போகிறோம். வந்து அப்படியே ஒரு ஜட பின்னல் மாதிரி நல்லா பார்த்து அப்படியே மெதுவாக பின்னிட்டே வாங்க. இது ஸ்டிக்கானு பார்த்துக்கோங்க, அப்பப்போ கழறும், பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி ஃபோர்ஸ் கொடுக்க எடுக்காதீங்க, அது வெளியில் வந்துடும். இந்த மாதிரி ஃபுல்லாக பின்னிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பின்னி முடித்தாச்சு. பேங்கில் எடுத்துக்கோங்க. அப்படியே எது வரைக்கும் வருதோ அது வரைக்கும் வச்சுட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே ஒட்டிட வேண்டியது தான். நல்லா தெரியுதுங்களா உங்களுக்கு? இது பாருங்கள், கிளிப் போட்டிருக்கேன். அப்படியே இது சென்டரில் இதை அப்படியே நம்ம பேஸ்ட் பண்ணி ஒட்டிட வேண்டியது தான்.
இந்த பக்கம் க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. நடு சென்டராக பார்த்து நல்லா ஸ்ட்ரெயிட்டாக வச்சு அப்படியே நம்ம வந்து ஒட்டிடணும். அப்படியே உங்களுக்கு ஒட்டிட்டு நான் காமிக்கிறேன். அப்படியே சென்டரை பேஸ் பண்ணி இதை அப்படியே ஒட்டிடலாம். இந்த சைடு ரெண்டுக்கும் நம்ம என்ன வேணுமோ அந்த டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆரி ஒர்க் த்ரெட்லாம் கூடுமான வரைக்கும் பண்ணும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணி தாங்க பண்ண முடியும். ஏன்னா ஒட்டுறது கொஞ்சம் இதுவாக இருக்குது, அதுக்காக சொல்கிறேன். கொஞ்சம் டைம் கொடுத்து டைம் கொடுத்து நம்ம பண்ண வேண்டியிருக்கும். இப்போ பாருங்கள், குந்தன் ஸ்டோன்ஸை அப்படியே லைனாக ஒட்டிட்டு வந்துடுங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக பேங்கிள் ரெடி ஆகிடுது பாருங்கள். நல்லா எல்லாமே கொஞ்சம் ட்ரை ஆகணும். சில்க் த்ரெட்டில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் ட்ரை ஆகிடும். நான் வந்து ஆரி ஒர்க் பண்ணுற இதில் தானே நான் பண்ணியிருக்கேன், அதனால் கொஞ்சம் நேரம் ஆகும். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா கிராண்ட் லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து நான் ஏற்கனவே கிறிஸ்டலு, இது ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது வந்து கிளாஸ் பீட்ஸில் செஞ்ச பிரேஸ்லெட்டுங்க. இது கிறிஸ்டலில் செஞ்ச பிரேஸ்லெட்டு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.